டாக்டர் ரைஸ் முஸ்தபா அவர்கள் எழுதிய எனது டயரியின் மறுபக்கம் நூலிலிருந்து சிறுநீரை கையில் சுமக்கும் மனிதர்கள்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது JOINUS Together வழங்கிக் கொண்டிருக்கும் டாக்டர் ரைஸ் முஸ்தபா அவர்கள் எழுதிய எனது டைரியின் மறுபக்கம் நூலிலிருந்து. எமது பதிவுகளை உடனுக்குடன் உங்கள் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொள்ள பூஜ்ஜியம் ஏழு ஒன்று ஆறு ஒன்பது ஆறு எட்டு ஐந்து ஒன்று எட்டு என்ற இலக்கத்திற்கு புக் பி டபுள் ஓ கே என டைப் செய்து அனுப்பி வைக்கவும்.
கொழும்புக்கு வடக்கே பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் ராகமையில் அமைந்திருக்கிறது அந்த புனருத்தாரண வைத்தியசாலை. எனது நண்பர் ஒருவர் அவரது உறவினர் ஒருவரை பார்ப்பதற்காக என்னை அங்கு அழைத்துச் சென்றார். விசாலமான அமைதியான ஒரு சூழலில் சமூகத்தின் ஓட்டத்திலிருந்து ஒதுக்கப்பட்டவர்களுக்கு புகலிடம் அளித்துக் கொண்டிருந்தது அந்த நிலையம். நோயாளிகள் என்ற பெயரில் அங்கிருந்த மனிதர்களுள் பலர் சமூகத்தில் ஓடி ஓடி உழைத்து குடும்பத்தை கவனித்துக் கொண்டிருந்த குடும்பத் தலைவர்கள். எதிர்பாராத விபத்து, விஷகரமாக முள்ளந்தண்டில் ஏற்பட்ட காயம் அவர்களை நொடிப்பொழுதில் செல்லா காசாக்கி அங்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. தொழுவதற்கு கூட ஐந்து நிமிட நேரமில்லாமல் பணம், புகழ், செல்வாக்கு என்று ஓடி ஓடி உழைத்துக் கொண்டிருந்தவர்கள் அவர்கள். அல்லாவுக்கு முன்னால் வளைந்து கொடுக்காத அவர்களது முள்ளந்தண்டுகள் திடீர் விபத்தால் உடைந்து மாதங்கள் அல்ல, வருடங்கள் அல்ல, வாழ்நாள் முழுவதும் அந்த கட்டிலும் சக்கர நாற்காலியுமாக ஒதுங்கி துன்பங்களிலேயே துணையாக கொண்டு வாழ்ந்து கொண்டிருப்பது ஈரமுள்ள எந்த ஓர் உள்ளத்தையும் கசிய வைக்கும். வைத்தியசாலை நிலப்பரப்பில் பரந்து கிடந்த பாதையில் எமது வாகனம் சென்று கொண்டிருந்தது. பாதையின் இரு மரங்களிலும் அந்த அப்பாவி மனிதர்கள் சக்கர நாற்காலிகளில் அமர்ந்து கொண்டு எங்களை பார்த்து கொண்டிருந்தனர். அவர்களது உள்ளத்தில் உறைந்து கிடக்கும் விரக்தியும் வெறுமையும் அவர்களின் முகத்தில் பிரதிபலித்துக் கொண்டிருந்தன. மனித நேயத்துக்காக ஏங்கும் அவர்களை பார்த்து புன்பொருவல் பூத்தோம். அவர்களும் பதில் தந்தனர். மாலை பொழுதில் கட்டிலில் இருந்து வைத்தியசாலை அரண்டனின் உதவியோடு சிறுநீர் சேரும் உரையை சுமந்தவாறு சக்கர நாற்காலிக்கு இறங்கி கோட்டுக்கு வெளியே ஒரு மணி நேரத்திற்குள் தங்களை பார்க்க வரும் ஓரிரு மனிதர்களையும் அவர்களின் வாகனங்களையும் பார்த்து கொண்டிருப்பதும், ஆறு மணியானவுடன் மீண்டும் கட்டிலுக்கு செல்வதும் தான் அவர்களின் வாழ்க்கை வட்டம். பணம், புகழ், செல்வாக்குக்காக ஓடித்திருந்த மனிதர்கள் இங்கு இரண்டு சக்கரங்களுக்குள் அடைப்பட்டு அவதியுறுவது அன்றாட காட்சி.
இடுப்பில் விசேடமாக முள்ளந்தண்டில் ஏற்படும் விபத்துக்களால் உருவாகும் பாரிய காயங்கள் கால்கள் இரண்டையும் செயலிழக்கச் செய்யும் என்பதை அறிந்திருந்த அந்த நண்பருக்கு ஏன் இவர்கள் சிறுநீர் சேரும் பையை தூக்கிக் கொண்டிருக்கின்றனர் என்பது புரியாத புதிராக இருந்தது. உள்ளத்தில் சுமக்கும் பாரிய துன்பச் சுமைக்கு மேல் ஏன் இந்த வைத்தியர்கள் சிறுநீரையும் சுமக்க வைக்கின்றனர் என்று அந்த நண்பர் கவலையோடு கேட்டார். அல்லாவின் அற்புதமான படைப்பாற்றல் தட்ட தெளிவாய் தெரியும் மனித உடலின் உடற்றொழிலியல் செயற்பாடுகள் என் மனக்கண் முன் தோன்றுகின்றன. ஒவ்வொரு நரம்பு கலங்களும் சுபஹானல்லாஹ் என்று சொல்வதை என்னால் உணர முடிகிறது. இந்த சிறுநீர் சேரும் பைகளை சுமக்காமல் எங்களை பாதுகாத்து வைத்திருக்கும் அல்லாவுக்கு ஆயிரம் ஆயிரம் தடவைகள் உள்ளம் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிக் கொண்டது.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது JOINUS Together வழங்கிக் கொண்டிருக்கும் டாக்டர் ரைஸ் முஸ்தபா அவர்கள் எழுதிய எனது டைரியின் மறுபக்கம் நூலிலிருந்து. எமது பதிவுகளை உடனுக்குடன் உங்கள் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொள்ள பூஜ்ஜியம் ஏழு ஒன்று ஆறு ஒன்பது ஆறு எட்டு ஐந்து ஒன்று எட்டு என்ற இலக்கத்திற்கு book B double O K என டைப் செய்து அனுப்பி வைக்கவும்.
உடலாலும் உள்ளத்தாலும் உணர்ந்த இந்த உணர்வுடன் அந்த நண்பனின் கேள்விக்கு பதிலளிக்கிறேன். இந்த சிறுநீர் உறைகளை அவர்கள் விரும்பி சுமக்கவில்லை. அது ஒரு நிர்பந்தம். அது அல்லாவின் அற்புத படைப்புக்கு முன்னால் வைத்தியர்களான எங்களின் ஆற்றாமைக்கு ஒரு அத்தாட்சி. அப்படி என்னதான் நடக்கிறது எமக்குள்? நாம் உண்ணும் உணவு, அருந்தும் பானம் என்பன குடலில் இருந்து உறிஞ்சப்பட்டு இரத்தத்தில் சேர்கின்றன. இரத்தத்தில் சேரும் கழிவுகள் சிறுநீரகம் கிட்னி மூலமாக வடித்தெடுக்கப்பட்டு சிறுநீராக வெளியேறுகின்றன. இவ்வாறு இரத்தத்திலிருந்து வடித்தெடுக்கப்பட்ட சிறுநீர் துளி துளியாக சிறுநீர் பையில் சேர்கின்றன. இதனால் சிறுநீர் பை கொஞ்சம் கொஞ்சமாக பெரிதாகும். ஒரு குறிப்பிட்ட அளவு பெரிதானதும் சிறுநீர் பை சுவரிலுள்ள நரம்பு முனைகள் சிறுநீர் பை பெரிதாகிவிட்டதை உணர்ந்து நரம்பு கலங்களின் ஊடாக முள்ளந்தண்டு வழியே மூளைக்கு செய்தியை வழங்கும். சிறுநீர் பை நிறைந்துவிட்டது என்ற செய்தியை பெற்றுக்கொண்ட மூளை அதனை மூளையின் கான்சியஸ் மைண்ட் என்ற பகுதிக்கு மேலதிக நடவடிக்கைக்காக அனுப்பும். இங்கு அந்த செய்தி ஆராயப்படும். இந்த நடவடிக்கை முடிந்ததும் சிறுநீர் கழிப்பதற்கான சரியான பொருத்தமான இடத்தை யோசிக்கும்படி மூளை கான்சியஸ் மைண்ட் பயன்படுத்தி நரம்பு கலங்களில் ஊடாக சம்பந்தப்பட்ட உடல் உறுப்புகளுக்கு உத்தரவு விடும். அதே நேரம் நினைத்த இடங்களில் எல்லாம் சிறுநீர் கழிப்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பழக்கமல்ல என்பதை அனுபவத்தில் உணர்ந்த கான்சியஸ் மைண்ட் சரியான இடம் கிடைக்கும் வரை சுருங்காமல் பொறுத்திருக்குமாறு சிறுநீர் பைக்கு அதற்கான பொருத்தமான இடத்தை அடையுமாறு கால்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட உறுப்புகளுக்கும் உத்தரவு பிறப்பிக்கும். இந்த செய்திகள் யாவும் நரம்பு கலங்களின் மின்னியல் செயற்பாட்டினாலேயே கடத்தப்படுகின்றன. பொருத்தமான இடம் கிடைத்துவிட்டால் சிறுநீர் பையை சுருங்குமாறு மூளை சொல்ல, அந்த செய்தி பராசிம்பத்தட்டிக் என்ற தன்னியக்க நரம்பு தொகுதியின் கலங்கள் மூலம் சிறுநீர் பைக்கு சென்று சிறுநீர் பை சுருங்க வைக்கும். அப்போதுதான் நாம் சிறுநீர் கழிக்கிறோம்.
தொடரும்.